வணக்கம். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு 40 தொகுதிகளில் வென்றும் எந்த ஒரு பயனும் இல்லாத காரணத்தினால் ஸ்டாலின் அவர்கள் அடுத்த 2 ஆண்டுகளில் ஆட்சி மாற்றம் நடைபெறுவதாக தற்பொழுது உளவுத்துறை சொன்ன தகவலின் அடிப்படையில் இளைஞர்களை எப்படியாவது கவர வேண்டும் என்பதற்காக நீட்டை மீண்டும் ஒழிப்பதாக தீர்மானங்கள் நிறைவேற்ற வேண்டும், பாஜக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் பலவீனமான பாஜகவை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய எம்பிக்களுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார் ஸ்டாலின் அவர்கள். இது எடுபடுமா? முதலில் ஸ்டாலின் அவர்களது முதல்வர் பதவியை அவர் பாதுகாப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். ஆந்திரா முதல்வர், பீகார் முதல்வர் காலில் விழாத குறையாக பேச்சுவார்த்தையும் நடத்தினார். ஆனால் எந்த ஒரு பயனும் இல்லை. முதல் முறையாக ஸ்டாலின் அவர்களது பயம் தற்பொழுது வெளிப்படையாகவே இதன் மூலமாக தெரிவிக்கப்பட்டுவிட்டது. பொம்மை முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் இருந்தாலும் வயதான காலத்தில் சிறைக்கெல்லாம் செல்ல முடியாது. தன்னுடைய பதவியையும் தன்னுடைய உரிமையையும் பாதுகாப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார். கடைசியாக ஆந்திரா முதல்வர், பீகார் முதல்வர் காலில் விழுவதற்கும் தயாராகிவிட்டார். ஆனால் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவுகள் இல்லை என்று இருவரும் கூறிவிட்டதன் காரணமாக இன்று பிரதமராக பதவியேற்கக்கூடிய மோடி அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை திமுகவின் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதற்காக அமைச்சர்கள் பெயரில் இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளையும் உடனடியாக விசாரணை செய்ய வேண்டும் என்ற அறிவிப்புகளையும் தற்பொழுது உத்தரவுகளாக பிறப்பித்திருக்கிறார் மோடி அவர்கள். தற்பொழுது தமிழகத்திலிருந்து மீண்டும் அமைச்சர்களாக நிர்மலா சீதாராமன், எல் முருகன் இவர்கள் அதே பதவியில் தொடர்வார்களா அல்லது வேறு அமைச்சர் பதவியில் தொடர்வார்களா என்பது இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும். மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு பல்வேறு விதமான வழக்கறிஞர்களிடம் ஆலோசனையும் நடத்தி வருகிறார். மணல் கொள்ளை வழக்கில் மிக முக்கியமான குற்றவாளியாக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களது கதை முடியப்போவதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் அவரால் என்ன பண்ண முடியும் என்பது தற்பொழுது வரை கேள்விகளாகத்தான் எழுப்பப்படுகிறது. தமிழக மக்கள் எப்படி மீண்டும் மீண்டும் திமுகவிற்கு ஆதரவுகள் தருகிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. தமிழகத்தில் 3 ஆண்டுகள் கொலை, கொள்ளை சம்பவங்கள், கள்ளச்சாராயம், போதை மருந்து கடத்தல் இவைகள் அனைத்தையும் திமுக தான் செய்கிறது என்பதை வெட்ட வெளிச்சத்தில் தற்பொழுது செய்திகள் மூலமாக வெளியிடப்பட்டு கொண்டுதான் வருகிறோம். ஆனாலும் திமுகவிற்கு கடைசி நேரத்தில் அவர்கள் கொடுக்கின்ற வாக்குகள் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் மற்ற கட்சிகளுக்கு அமைந்திருக்கிறது. ஒரு வாய்ப்பு தான் மற்ற தொகுதிகளுக்கோ மற்ற மாநிலத்தில் போன்றமாறு தமிழகத்தில் நடந்தால் நிச்சயமாக ஏற்படும். காரணம், நாம் தமிழராக இருக்கட்டும், சுயேட்சையாக பல்வேறு தொகுதிகளில் நின்ற நாம் தமிழர்கள் ஏன் ஒரு இடங்களில் கூட வெற்றியடையவில்லை, ஏன் பாஜக ஒரு இடங்களில் கூட வெற்றியடையவில்லை என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. ஆட்சி கலைக்கப்படுவது உறுதிதான் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது.